அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை எந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பத்தாம் நாள் வெள்ளிக்கிழமை செப்டம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி சதுர்த்தி காலை ஒன்பது மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் விசாகம் இரவு பத்து மணி பத்து நிமிடம் வரை, பின்பு அனுஷம். நாமயோகம் விஷ்கம்பம் இரவு பத்து மணி பதினேழு நிமிடம் வரை, பின்பு பிரீத்தி. கரணம் பத்திரை காலை ஒன்பது மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை, பின்பு பவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஒன்று ஜீவன் அற. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். வாரசூலை மேற்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி ஏழு நிமிடம். ராகு காலம் காலை பத்து மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி மூன்று நிமிடம் வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி மூன்று நிமிடம் முதல் நான்கு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி மூன்று நிமிடம் வரை. சிரார்த்த திதி பஞ்சமி. சந்திராஷ்டமம் ரேவதி அஸ்வினி. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. லக்கினம் உத்திரம் நான்கு, சூரியன் உத்திரம் நான்கு, சந்திரன் விசாகம் இரண்டு, செவ்வாய் சுவாதி ஒன்று, புதன் அஸ்தம் மூன்று, குரு புனர்பூசம் மூன்று, சுக்கிரன் பூரம் ஒன்று, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு பூரட்டாதி ஒன்று, கேது பூரம் மூன்று, மாந்தி சுவாதி மூன்று. குரு மிதுனம், சுக்கிரன் கேது சிம்மம், லக்கினம் சூரியன் புதன் கன்னி, சந்திரன் செவ்வாய் மாந்தி துலாம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் நண்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.